ஒரு நம்பிக்கையை ஒரு நாளும் நீங்கள் விட்டுறாதீங்க. சூழ்நிலைகள் அதுக்கு ஏதுவாக இல்லாமல் இருந்தாலும், மனிதர்கள் அதற்கு உங்கள் கூட கோஆப்ரேட் பண்ணாமல் இருந்தாலும், இயேசு இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், என்னால் செய்யக்கூடாத அதிசயம்னு ஒன்றும் இல்லை, என்னால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, என்னால் எல்லாம் முடியும், என்னை நீ நம்புன்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா நான் உங்களை நம்புகிறேன்னு சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா சில வைகளை அவரே செய்து முடிப்பார், எந்த மனிதர்களையும் கொண்டு இல்லை. அது எப்படி நடக்கும்? நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா அவருடைய மகிமையை நீங்கள் பார்ப்பீங்க. விசுவாசிக்கிற உங்கள் வாழ்க்கையில் அப்பா அவரே இறங்கி வந்து உங்களுக்காக நடப்பிப்பார். இது எப்படி நடந்தது அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் சில வைகளை நடத்தி காண்பிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன்னு சொல்லுங்க. இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்க, என் வாழ்க்கையில் என் அப்பாவால் செய்யக்கூடாத காரியம்னு ஒன்றுமே இல்லை. நான் ஆராதிக்கிற என் தேவனால், நான் நம்பி இருக்கிற என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆமேன். Have a wonderful day. God bless you.